ஹாய் வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா இரணைமடு குளத்தை தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போகிற பக்கமே வந்து இடது கை பக்கத்தின், அதாவது போய் போய் போகிற பக்கத்துலேயே வலது கை பக்கத்தில் உள்ள நீர்நிலையில் உள்ள ஒரு கோயில் தான் இது. இது அப்படியே பாருங்க, அந்த க கலசம் எல்லாம் நல்லா தான் இருக்குது. இப்படியே போ இது வந்து மெயின் வாசல், போகிற வாசல். இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பள்ளம் ஒன்று இருக்கு. அது நீர்நிலையில் அந்த வெளியேற்ற அந்த அது சம்பந்தமான ஒரு ரூம். இது வந்து இருபது அடி தாளம் என்ன விழுந்தா விழுந்தான். இது வந்து மெயின் பக்கம். இஞ்சால வந்து நாலு பக்க பக்க வீதி இருக்கு. இது வந்து போகிறது இரணைமடு குளத்துக்கு போகிறது முடிச்சகிரி வார பக்கம். இது வார பக்கம் அங்கிருந்து இஞ்சால போகிறது வந்து வாகன பார்க்கிங்க. இதுதான் மெயின். இந்த தூபி இருக்கு, தூபியால் கழிஞ்சு போகணும். இப்போ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அமர்த்துங்க. சங்கத்தமிழன் யூடியூப் கூட பார்க்குறீங்க. ஆர் பிரஸ் வந்து யாழ் மாவட்டத்து சங்க பிரஸ் வந்து இந்த பதிவு பண்ணி கொடுக்குறோம். மெயின் வாசலால் போய் இந்த வீடியோ ஃபுல்லாக காட்டுறோம் பாருங்க. மழை பெய்து கொண்டிருக்கபடியாக ரெக்கார்டிங் வந்து கொஞ்சம் இதாக இருக்கும் பாருங்க. இது வந்து இரணைமடு குளத்தின் அந்த மெயின் க வளைவு. அங்கேருந்து வரைய இடது கை வலது கை பக்கத்தின் இதுதான் இந்த தமிழர்களுடைய பாரம்பரியம் சம்பந்தமான ஒரு அணை அணைக்கட்டோடு சேர்ந்த ஒரு கோயில் பாருங்க. பழைய காலத்தில் எப்படித்தான் எல்லாம் நீர்நிலையை பாதுகாத்தவன். அதோடு சேர்ந்து உள்ள கட்டிடங்கள் நல்ல வியூவாக இருக்கும். நேராக பார்க்குற நல்லா இருக்கு, ஃபோனுக்கு அப்படி தெரியல. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரு இருபது அடி பள்ளம் பச்சையாக தெரியறதுக்கு நேராக தான் போகணும், குளத்துக்கு போகணும் பாருங்க. இதான் இருபது அடி பள்ளம். அந்த அந்த இது தெரியுது பாருங்க. அந்த அதெல்லாம் ரூம் நீர், அதாவது வந்து தண்ணி சுற்றி எரிப்பு அதுகள் அந்த ஒரு கார் ஒன்று வேறு தண்ணி அடிக்காம போகிறான்னு தெரியல பார்ப்போம். ஒரு மாதிரி கழிஞ்சு போகிறான், பிரச்சனை இல்லை. இதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, கிட்டடியாக கொண்டு காட்டுறேன் பாருங்க. இது வந்து அந்த எங்களோட கோயில்கள், அதாவது வந்து எங்களோட தமிழர் சித்தாந்தம் சேர்ந்த நீர்நிலையை எப்படித்தானே பாதுகாத்து வந்த காலத்துல இருந்து. இப்போ வந்து நாங்கள் இங்கே இப்படி இந்த நீர் வந்து பாருங்க, நீரோட்டம் கூடவா கிடக்குது. ஆனால் அளவுக்கு அது அதிகமாக தண்ணி இல்லை, ஓரளவு தான் தண்ணி. நீரோட்டம் கொஞ்சம் கூடவா இருக்கு பாருங்க. ஆனால் இதில் ஆள் விழுந்தா சிக்கினா அவ்வளவு தான், சின்ன பின்னமாயிரும் உண்மை பாருங்க. இப்படி தண்ணி இழுத்து கொண்டு போகணும். இது வந்து வலது கை பக்கம் இருக்கு. இது இடது இடது கை பக்கம் உள்ளது வந்து அப்படியே காட்டுக்கு போகுது, காடு தோட்டங்களுக்கு துறவுகளுக்கு போறது. இந்த வளைவால நீரை போனால் இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா அம்மி கேம்ப் இருக்கு. இந்த பாருங்க சுத்தி காட்டுறேன். இந்த இடது கை பக்கம் வந்து தான் இது வந்து வலது கை பக்கம். அங்கால இடது கை பக்கம் தான் அப்படியே வனப்பகுதி போகுது, காட்டுக்கு போகுது. தண்ணி பயங்கர இழுவையா போகுது. ஆள் சிக்கினா அவ்வளவு தான். மழையாலெல்லாம் ஒதுங்கி பெரிய ஒதுங்கி நிற்கிறோம். தண்ணி இழுவையா பாருங்க. இதோட இதோட சேர்ந்து மீன்கள் எல்லாம் போகும். எல்லாரும் பிடிச்ச அப்பாண்ட எப்போது பார்த்துறாங்க. நாங்கள் இப்போ கணியத்து போல வந்திருக்கிறோம். இஞ்சால இடது கை பக்கம், இஞ்சால வென பக்கம், வெனது அதாவது வந்து காட்டு பக்கம் போகுது தண்ணி. இப்படியே போய் பின்பக்கம் பின்னுக்கும் காட்டுறேன் பாருங்க. பின்னுக்கும் நான் காட்டுவேன் உங்களுக்கு வீடியோ.
இப்படி நேராக போனால் அந்த பச்சை ரவுண்டுக்கு போனால் தான் பின்பக்கம், அதாவது பின்பக்கம் அங்காலையும் கலிங்கி பாயிரே இருக்கு. வேற காட்டுறோம். தண்ணி தண்ணி வந்து பயங்கர இழுவையாக போய்கொண்டு இருக்குது. சங்கத்தமிழன் சுட்டி போடா பார்க்குறீங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்பி ஸ்ரீதரனுடைய ஒரு மேனேஜர், அதில் போகிறவர். நாங்கள் அப்படியே போய் பின்னுக்கு போய் பார்ப்போம். ஏன்னா பின்னுக்கு போய் அதன் பின்பக்கத்தில் உள்ள கலிங்கியே பார்ப்போம். மழை பெய்யுது, கொஞ்சம் சனங்கள் கொஞ்சம் தூரல் விட்டபடியாக சனம் வந்து அப்பப்போ விட்டு விட்டு பெய்யுது. எனக்கு தண்ணீர் இழுவே மட்டும் பாருங்க எப்படி இருக்கு. நான் பிறகு அப்படியே ரெண்டு சத்தத்தை கேளுங்க எப்படி இருக்குமெண்டு பாருங்க. இழுவே சும்மா வேறு லெவலில் இருக்கு. என்ன இருக்கா மழை பெஞ்சா மூ மேலால பாயும். ம் ஏ போகும் போய் இந்த வேற தண்ணியில ஓட்டத்தை பாரு, நீரோட்டம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அதுதான் வேற லெவலில் இருக்கு. இந்த இந்த வளைவால போனா பின்னுக்கும் ஒரு வேகனா ஒன்று வருது போகட்டும். அங்கால பின்னுக்கும் அந்த கலிங்க பாயிறது இருக்கு. வேகனா ரெண்டு போகுது, மகேந்திரா ஒன்று போகுது, போகட்டும். ம் இந்த இதால இடது கை பக்கம் திருப்பி போனா தான் அந்த பின் இந்த வலது கை பக்கம் வந்து இப்போ அப்படியே இல்லை, எல்லாம் மூடி வச்சுக்க. நாங்கள் அப்போ விழுந்தால் புறத்தை காப்பாற்றிடலாம். அந்த வந்துட்டேன் பாருங்க, வீடியோ கட் பண்ணி போட்டு தான் போடுறேன். இது வந்து பின்பக்கம் இடது இடது கை பக்கத்துன்ற பின்பக்கம் கலிங்கி இப்படியே அங்கே அப்படியே பாஞ்சு வளைஞ்சு வந்து இப்படியே காட்டுக்கு போகுது. மற்ற நேரத்தில் இறங்கி பார்க்கலாம். இப்போ எல்லாம் அப்புறம் அவ்வளோதான். அவ்வளோ மணியாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குங்கண்ணே, பார்க்க அழகாக இருக்குது. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை பார்த்துங்க. நான் தான் உங்களுடைய ஆர் பிரசாந்த், யாழ் மாவட்டம் சங்கான பிரதேசத்திலிருந்து வீடியோ பதிவு பண்ணி கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள இரணைமடு குளத்தை நாங்கள் பார்க்குறோம். வன்னி பெருநில பிறப்பு, அதாவது வந்து தமிழ் விடுதலை புலிகள் கட்டுப்பாட்டில் இருந்த பிரதேசம் தான் இது. மீன் பிடிக்கிற மாக்கள், மீன் பிடிக்கிற ஆக்கள் நிற்கிறேன் பாருங்க. இவ்வளோ பேர் மீன் பிடிக்கிறதுக்கு நிற்கிறேன். இப்போ நாங்கள் திரும்பி போகிறோம். திரும்பி வந்து வலதுகை பக்கத்தால் போகிறோம். சரியா, இது வந்து அந்த க குளத்தோடு சேர்ந்த பிரதேசம். மழை பெய்கிற வழியாக போன் நினைஞ்சிருப்பதுக்காக போகிறோம். ஆட்டோ நிற்கிற பக்கத்தால் போகாமல் இடது கை பக்கத்தால் வலது கை பக்கத்தால் மேலால் போவோம். வந்த பாதையை விட்டு மற்ற பாதையால் போனால் இடத்தையும் அந்த குளத்தையும் பார்த்து காட்டி கொண்டு போகலாம் தானே. பார்ப்போம். மழைக்கு நனைஞ்சு நனைஞ்சு கொஞ்சம் ஆட்டோக்காரர் வந்து நான் திரும்பி போய் நான் பார்த்து சிக்கலாக கிடக்குது, என்னடா பகரச்சலாக கிடக்கு ரெண்டு போய் நம்ம. ம் ஆனால் மணியாக தான் இருக்குது தானே. இந்த இதால் போக விட நாங்கள் இடது கை வலது கை பக்கத்தால் ஏறி போவோம். இந்த முடிஞ்ச வர்ற பாதையெல்லாம் வந்து நாங்கள் அங்கேருந்து அப்புறம் இங்கே இப்போ நாங்கள் திரும்பி போய் இடது கை இப்போ வலது கையால் ஏறி போவோம். ஏறி போனால் தான் வீடியோவும் காட்டலாம், நல்லாவும் இருக்கும். பார்ப்போம் என்ன. ம் சேரும் ஜாதியமாக தான் இருக்குது, பரவாயில்ல. குளிர் கடும் குளிராகவும் கிடக்குது, மழையிலும் பெய்யுது. இந்த இந்த அந்த அந்த வாட்டில் நம்ம ரெண்டு நாங்கள் இப்போ வாரம் பாருங்க, தண்ணிக்கு இறங்கி இல்லாத முதலையில் நிற்குமே, அப்புறம் எல்லாம் சிக்கலாக போடும். இப்படியே நேராக போனால் இந்த இஞ்ச குளம், இந்த அந்த பச்சை வளைவு ரெண்டாங்க அந்த தெரியுதானே, அப்படியே இந்த அப்படியே காட்டுக்கு தான் போகுது. எவ்வளோ தண்ணி போகுதானே. அதெல்லாம் அங்கே நின்று நாங்கள் இப்படியே போவோம். நாங்கள் பெரிய காலத்தில் கழுதை ஒன்று இருந்தது, இப்போ நிற்கிது வரையா காட்டுறோம், ரெண்டாக காட்டுறேனே உங்களுக்கு. அந்த இடது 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 கையில கழுதைன்றது காட்டுறோம். தண்ணி அந்த மேல ரெண்டு பாலத்தை காட்டினாங்க உங்களுக்கு இஞ்சால பாருங்க. அந்த பாலத்தை ரெண்டு காட்டினாங்க இஞ்சால அப்படியே போகுது. இதுல கழுதை ரெண்டாவது நிற்க வரையா ரெண்டா நான் உங்களுக்கு காட்டுறேன். சரிதானே? காத்தும் பயங்கரமா அடிக்குதானே. இஞ்சால வந்து பாருங்க குளம் நீரோட்டம், ஆள் சிக்கினா அவ்வளோந்தான். நிற்கிறேன் பாருங்க, இந்த காலத்தில் நிற்கிறேன். இந்த ரெண்டு பேரும் பாவம் நிலை நினைச்சு ஓடிக்கணும், அதுகளும் பாவங்கள் தானே. பட்டாவடி வேனுகள் இஞ்சால சோழனை வச்சு விற்கிறாங்க பாருங்க. நேர நேராக போனால் அங்கால குளத்துக்கு போகலாம், அது பெரிய வியூ காட்டெல்லாம் அவனை விட மாட்டாங்க. ஐஸ்கிரீம் எல்லாம் இருக்கு என்ன பிள்ளைகளோட போய் நம்ம அங்கால இந்த நேர பேனார் பக்கம் போனால் அங்கால கால உல குளத்துக்கு போகலாம், அதை விட மாட்டாங்க. அப்புறம் இந்த சிக்கலா போகலாம் தான் பாருங்க. கதர்களும் போயிடும். இதுல வெள்ளை வட்டியோட வர பார்த்தீங்கன்னா ஸ்ரீதரன் எம்பி, பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எம்பி, அவரோட ரெண்டு செல்வி எடுக்க போறோம் பாருங்க. இவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எம்பி நிற்கிறாரு. நான் அவரோட செல்வி எடுக்க போறோம் பாருங்க. இந்த நான் நிற்கிறேன், அவர் நிற்கிறார். இலங்கை தமிழரசு கட்சி கூட்டமைப்பு, தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர், இப்ப அமைச்சராக இருக்கிறார் ஸ்ரீதரன் அவருடைய தான் இப்போ போட்டோ நிற்கிறேன். சரி, அப்படியே போவோம் நாங்கள்.